சிவா, குடும்பம்னு இருந்தா 1000 பிரச்சனை வரும் போகும். அதுக்காக நீ வேலைக்கு போகாம இருந்தா எப்படிப்பா?
புரிஞ்சிக்காம பேசாதம்மா. நான் இப்ப இருக்கிற நிலைமையில ஆபீஸுக்கு போனா ஒழுங்கா வேலை பார்க்க முடியுமா? சுஜாதா வீட்டை விட்டு போய் எவ்வளவு நாள் ஆச்சு? இந்த விஷயம் ஆபீஸ் வரைக்கும் போயிருக்கோம். அங்க இதை கண்ணு மூக்கு வச்சு பேசுவாங்க, துக்கம் விசாரிப்பாங்க. இதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியுமா?
அப்போ சுஜாதா திரும்பி வரலன்னா நீ வேலைக்கு போக மாட்ட, அப்படிதானே?
உன் கற்பனைக்கு ஒரு கடிவாளம் போட்டு நிறுத்து. அவன் வரமாட்டேன்னு உன்னால எப்படி சொல்ல முடியும்? அவ என் பொண்டாட்டி, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவ கண்டிப்பா வருவா. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்வோம்.
சரி, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல சாப்பிடல வாப்பா.
இப்ப அதான் உனக்கு ரொம்ப முக்கியம்.
Sir post.
நீ கடங்கார இல்லையே, போஸ்ட்மேன் தானே, உள்ள வாப்பா.
இங்க சிவகுமாருங்கிறது யார் சார்?
அது என் பையன் தான்ப்பா. வாப்பா வந்து வாங்கிக்க. என்னப்பா அது? சரி சரி சரி, கையெழுத்து போடு. நான் ஒரு அவசரம் கொடுக்க.
Thank you sir.
ம்,
பார்த்தா ரிஜிஸ்டர் போஸ்ட் மாதிரி இருக்கு, எங்கிருந்துப்பா?
வக்கீல்கிட்ட இருந்து வந்திருக்கு.
சிவா, என்னடா என்னாச்சு, பேயறிஞ்ச மாதிரி நிற்கிற?
இன்னும் என்ன ஆகணும்? அதான் எல்லாமே முடிஞ்சு போச்சே.
என்னப்பா நடந்துச்சு, என்னன்னு சொல்லு, என்ன விஷயம்பா?
இப்பதான் அம்மா சுஜாதா வரமாட்டாளான்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள சுஜாதாட்ட இருந்து டைவர்ஸ் கேட்டு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு.
வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காளா? அவளுக்கு அந்த அளவுக்கு நெஞ்ச அழுத்தம் வந்துருச்சா?
ஏன்பா இப்ப என்ன நடந்து போச்சுன்னு உன்னோட வாழ பிடிக்காம அவ வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா?
வேற என்ன, நம்ம உமா தான் ப்ராப்ளம்.
அப்படியாப்பா, உமா தான் ப்ராப்ளம்னா அவளை நாங்க இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறோம். அவ படிச்சு பட்டம் வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
உமாவை கூட்டிட்டு போனா பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிருன்னு உனக்கு யாரடி சொன்னா?
வேற என்ன செய்ய சொல்றீங்க?
சரிடி, உமாவை நாம கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமும் சுஜாதா சமாதானமாகி வந்தாலும் உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வரக்கூடாது, வந்தா டைவர்ஸை தான்னு சொல்லுவா. அதுக்கு நீ சம்மதப்படுவியாப்பா?
அது மட்டும் இல்ல, ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யற ஆம்பளை 4 பேர்கிட்ட பழக தான் வேணும். அதுல ஆம்பளைங்களும் இருப்பாங்க, பொம்பளைங்களும் இருப்பாங்க. நாளைக்கு இவன் ஏதாவது பொண்ணுகிட்ட பேசிட்டா அதுக்கும் டைவர்ஸ் கேப்பா போல இருக்கே.
ஏன் கேட்க மாட்டா? கண்டிப்பா கேட்பால.
ஏய், உன் கூட வாழ விருப்பம் இல்லை, நீ அனுப்பிச்சுடுறா திருப்பி நோட்டீஸ. ஏன்டா கப்பல் கவுந்து போன மாதிரி நிக்கிற? சுனாமியில கவுந்த கப்பல்களும் போட்டுக்கிட்டு சகலத்தையும் சரிப்படுத்தி கடலுக்குள்ள அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. அனுப்பிச்சுடுறா நோட்டீஸ் நீ.
இல்லைங்க, இவன் அவளை 3 வருஷம் காதலிச்சேன், 7 வருஷம் அவளோட குடுத்தனம் பண்ணேன்னு சொல்லுவான்ல, அதான் பொண்டாட்டி நினைச்சு கவலைப்படுறான் போல இருக்கு.
இவன் இப்படி நினைக்கிற மாதிரி அவன் நினைச்சிருந்தா இப்ப டைவர்ஸ் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாளா?
ஏன்டா பொம்பளை அவளே துணிஞ்சதுக்கு அப்புறம் ஆம்பளை நீ ஏன்டா பயப்படுற? அவளுக்கு கிடைச்ச மாதிரி உனக்கு ஒரு லாயர் கிடைக்க மாட்டாரா? விடுறா ஒரு லாயரை, அடிச்சுடுறா ஒரு வக்கீல் நோட்டீஸ, டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புடா. அவ போனா என்னடா? இத பாரு, 1000 பொண்ணுங்களை வாட்ட சாட்டமா அழகா புடிச்சு அனுப்பிச்சு வைக்கிறேன்டா உன் கல்யாணத்துக்கு. மனசை தேத்திக்கடா.
சுஜாதா, என் பொறுமை நீ ரொம்ப சோதிச்சிட்ட. இனிமேல் உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. கோர்ட்ல சந்திக்கிறேன்.
ஏ ராசா,
பாட்டி பாருங்க பாவ சந்தோஷத்துல குதிக்கிறத.
ஆர்வத்துல கட்டி புடிச்சு கிளவி முடிச்சிடாத. நம்ம வீட்டு ஐடியா பொக்கிஷமா அவதான். சம்மந்தி ஆயிட்டுமா? Very good, very good.
இப்ப எதுக்காக எங்களை இங்க வர சொன்னீங்க? எதுவாக இருந்தாலும் எங்க லாயர் இல்லாம இங்க எதுவும் பேச மாட்டோம்.
நான் உங்க லாயர் கிட்ட பேசிட்டேன் சார். அவர் ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா கோர்ட்ல இருக்காரு. உங்ககிட்ட பேசுறதுக்காக நான் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன்.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
சொல்றேன். அதுக்கு முன்னாடி உங்க எல்லார்கிட்டையும் என்னோட கருத்தை சொல்லிடுறேன். பொதுவா எங்ககிட்ட டைவர்ஸ்க்காக வர எல்லாரையுமே அவங்களோட பிரச்சனையை பேசி தீர்த்து மறுபடியும் அவங்கள ஒன்னா சேர்த்து வைக்க தான் நாங்கள் முயற்சி பண்ணுவோம். அப்படி நிறைய பேரை நாங்கள் சேர்த்தும் வச்சிருக்கோம். இன்னைக்கு அவங்களாம் மறுபடியும் சேர்ந்து வாழ்ந்து குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
பிரச்சனை புருஷன் முண்டாட்டிக்குள்ள இருந்தா பேசி தீர்த்துக்கலாம். ஆனா இங்க பிரச்சனையே ஒரு மூணாவது மனுஷியால தான்.
ஏனுங்க சொந்த அக்கா பொண்ணு உங்களுக்கு மூணாவது மனுஷியா தெரியுதுங்களா?
புருஷன் பொண்டாட்டிக்கு அவங்கள பெத்தவங்க கூட மூணாவது மனுஷங்க தான்.
இந்தாமா பொண்ணை பெத்த மகராசி, என் பையனை அந்த ஆளு இந்த ஆளுன்னு சொல்ற வேலையெல்லாம் எங்க கிட்ட வேணாம்.
மருமகள்னு வருஷம் வச்சு கூப்பிட நாங்க ஒண்ணு எங்க பொண்ணை உங்க பிள்ளைக்கு அடம்பிடிச்சு கட்டி வைக்கல.
நாங்க மட்டும் என்ன, இந்த தர்ம பத்தினி தான் எங்க வீட்டு மருமகளா வரணும்னு அடம் பிடிச்சமாக்கும்.
அப்படி சொல்லு.
சரி, அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
அவங்க விருப்பம் இப்போ தப்புங்கிறது வெட்ட வெளிச்சமாயிருச்சுல்ல, அப்புறம் என்ன பேச்சு வண்டி கிடக்கு? வெட்டி விடுறதுக்கு வழியை பாருங்க சார்.
வெட்டுறதுக்கும் ஒட்டுறதுக்கும் இது ஒன்றும் இரும்போ மரமோ இல்லை மிஸ்டர். இது புருஷன் பொண்டாட்டி உறவு. பிரியறதுக்கு இவ்வளவு பேசணுன்ற அவசியமே கிடையாது. பிரிஞ்சா மறுபடியும் சேர முடியுமான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
ஆமா,
முடியாதுதான். அதுக்காக அக்கா பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு எவ்வளையோ வச்சு கும்மாளம் அடிக்கிற ஆம்பளையோட என் பொண்ணு எப்படி குடும்பம் நடத்துவான்னு கேக்குறேன்.
என்ன பேசுறீங்க நீங்க? நான் கும்மாளம் அடிச்சனா?
கும்மாளம் அடிக்காமலா என் பொண்ணு பொட்டி படுக்கையோட வீட்டுக்கு வந்துட்டா?
இத பாருங்க, என் பொண்ணை பத்தி தப்பா பேசுனீங்க மரியாதை கெட்டுடும்.
உன் பொண்ணை பத்தி பேசாம பின்ன அடுத்தவங்க பொண்ணை பத்தியா பேசுவாங்க?
பேத்தி பார்த்தா கையெடுத்து கும்பிட தோணும்.
ஆமா ஆமா, பின்ன
சும்மா இருங்க எல்லாரும்.
பேசாதீங்க. முதல்ல உன் பொண்டாட்டி எனக்கு தெரியும்ல, போ.
வாயா. பேச
வாயா. சரி சரி போ.
என்னம்மா அப்படி கத்திட்டு இருக்கீங்க?
முதல்ல நீ நிறுத்தியா?
வாமா
ப்ளீஸ் ப்ளீஸ் உட்காருங்க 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 எல்லாரும்.
உட்காருங்க.
இது சரி வராது. இவ்வளவு தூரம் மனசுக்குள்ள வெறுப்பை வச்சிருக்க நீங்க இனிமே உங்களை சேர்ந்து வாழ விட மாட்டீங்க. இவங்களால இனிமே சேர்ந்து வாழ முடியாது. நான் உங்களை எல்லாரையும் வர சொன்னதே ஒரு முக்கியமான விஷயம் பேசதான். உடனே நான் கோர்ட்ல டைவர்ஸ் கேஸை ஃபைல் பண்ணிடுறேன். இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த கேஸ் நடக்கிற காலகட்டத்தில் குழந்தை யார்கிட்ட இருக்கணுன்றதை முடிவு பண்றதுக்காக தான் நம்ம இங்க கூடியிருக்கோம்.
இதுல முடிவெடுக்க என்ன இருக்கு? குழந்தை தாய் கூட தான் இருக்கணும்.
அதை முடிவு பண்ண வேண்டியது கோர்ட்டும் ஜட்ஜும், நீங்க இல்லைங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம்லாம் தெரியாதா உங்களுக்கு?
இந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நானும் உங்க லாயரும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். டைவர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் குழந்தை சிவா கிட்ட ஒரு வாரமோ சுஜாதா கிட்ட ஒரு வாரமோ இருக்கட்டும்.
முதல்ல எங்கிட்ட இருக்கிற மாதிரி இருந்தாதான் நான் இதுக்கு சம்மதிப்பேன்.
இதுக்கு நீ என்னமா சொல்ற?
சரிங்க. ஆனா சந்தியா அடுத்த வாரம் என் வீட்டுல இருக்கும்போது அவளை பார்க்க வரேன்னு வேற யாரும் என் வீட்டுக்கு வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
இதே கண்டிஷன் தான் அவங்களுக்கும். எங்கேயாவது வழியில குழந்தைய பார்த்தா கூட பாசத்தை வழி விட்டுறக்கூடாது.
அப்படி வழிஞ்சாதான் பாசம்னு அர்த்தம் இல்ல. பார்த்தாலும் பார்க்கலனாலும் தாய் பாசம் தாய் பாசம் தான். சந்தியா, அடுத்த வாரம் வரைக்கும் போறதுக்கு கண்ணு, அப்புறமா அம்மா கிட்ட வந்துடலாம்.
சரிம்மா,
சரி, எந்த சூழ்நிலையிலும் நீ என் பொண்ண சமத்தா நடந்துக்கணும், என்ன?
நடந்துக்கிறேம்மா.
சரி லாயர் சார், என் பொண்ணு என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிற இந்த ஒரு வாரத்துல அவளை உறவுன்னு சொல்லிக்கிட்டு யாரும் அடிக்கவோ திட்டவோ கூடாது.
என் குழந்தைய எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். இதுல யாரும் அக்கறை எடுத்துக்க வேண்டாம். சந்தியா வா போலாம்.
வா கூட்டியா.
வா சந்தியா.
ஓ சந்தியா,
வாடா போலாம்.
வரேம்மா.
அம்மா.
நீ வாமா.
தம்பி, இதுதான் எங்க குல தெய்வம். இது சாப விமோசனத்துக்காக நாங்க உருவாக்குன அக்னி குண்டம்.
அம்மா தாயே, காட்டுவாசிகளின் குலதெய்வமே, இவங்களுக்கு நீ கொடுத்த சாபம் விமோசனம் அடையணுங்கிறதுக்காக நீ சொன்ன மாதிரி இவங்களுக்கு தொடர்பே இல்லாதனா இவங்களுக்காக என் உயிரை இந்த அக்கனி குண்டத்துல காணிக்கையாக்குறேன். ஏத்துக்கிட்டு இவங்களுக்கு சாப விமோசனம் கொடுத்தாயே.
வா மூசா.
என்னோட பேரு உனக்கு எப்படி தெரியும்?
உன் பெயர் மட்டுமல்ல, நீ யார், எதற்காக இங்கு வந்திருக்கிறாய் எல்லாம் எனக்கு தெரியும். என் பெயர் சித்தராங்கி. இந்த வனத்தை கட்டி காக்கிற தேவகண்ணி. நீ தேடி வந்த ஆத்ம கமலம் என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அதை நீ தேடி வருவதை தெரிந்து அந்த ஆத்ம கமலத்தை அடைய உன்னால் ஆத்ம தியாகம் பண்ண முடியுமா என்று சோதிக்கவே இப்படி ஒரு நாடகத்தை நடத்தினேன். நீ ஜெயித்து விட்டாய். இனிமேல் உனக்கு தான் அந்த ஆத்ம கமலம் சொந்தம். இந்தா, பெற்றுக்கொள். இது மட்டுமல்ல மூசா, உனக்கு எப்போது என் உதவி தேவைப்பட்டாலும் என் பெயரை சொல்லி கூப்பிடு. நான் வந்து உனக்கு உதவி செய்கிறேன். நீ பாதாள பைரவிக்கு பாத பூஜை செய்து சாப விமோச்சனம் அடைய என்னுடைய ஆசிகள். வருகிறேன்.
ஆக இந்த முறை மூசா எந்த தகுடு திட்டம் செய்தாலும் இந்த மைதீனிடமிருந்து தப்பிக்கவே முடியாது.
ஆமா, மைதீனிடமிருந்து தப்பிக்கவே முடியாது.
என்னது என்னது என்ன எல்லாமே ஆடுது.
சபை அதிரும்படி சிரிக்கலாம், ஆனால் இப்படி ஆடும்படி சிரிக்க கூடாது.
நாங்கள் சிரித்ததால் சபை ஆடவில்லை அண்ணா, ஏதோ கெடுதல் நடந்திருக்கிறது, அதனால்தான் பூலோகமே குலுங்குகிறது.
ஆமாம் அண்ணா, ஏதோ ஒரு அபாயம் வந்து விட்டது, அதனுடைய அறிகுறி தான் இது.
ஆமாம், அப்படித்தான் நானும் உணர்கிறேன்.
மன்னா, நீங்களே இப்படி பயந்தால் எங்கள் நிலைமை என்ன ஆவது?
எல்லோரும் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு சுக்கானிடம் ஓடுங்கள்.
வாருங்கள் வாருங்கள்,
ஓடுங்கள், ஓடுங்கள்.
அதுவும் சரிதான், வாருங்கள் வாருங்கள், எல்லாரும் ஓடி விடுவோம், வாருங்கள்.
சுக்கான், கண்கண்ட தெய்வமே சுக்கான், பூதலோகமே குலுங்குகிறதே, இது என்ன கொடுமை? இது எதனால், எப்படி, ஏன்? சொல் சுக்கான், சொல்.
ஆபத் பாந்தவா, ஏன் மௌனம் சாதிக்கிறாய்? நாங்கள் செய்த தெய்வ குற்றம் தான் என்ன? ஏன் எங்களை இப்படி நடுங்க வைக்கிறாய்?
பதறி வந்திருக்கிறோம், பதில் சொல் சுக்கான்.
சுக்கான், கபால கடவுளே, கலியுக பிரளயம் பூலோகத்துக்கு மட்டும்தானே, பூதலோகத்துக்கு ஏன் வந்தது? சொல் சுக்கான்.
அரசன் நான் கேட்கிறேன், என் அரியணைக்கு கட்டுப்பட்டு பதில் சொல் சுக்கான்.
பதவி பயத்தால் பாதகங்கள் பல புரிந்து உயிர் பயத்தால் ஓடி வந்துள்ள பேராசை மன்னனே மைதீன், பூதலோகம் குலுங்கியதற்கான காரணம் சொல்கிறேன் கேள். நாடாள வேண்டிய நல்ல பூதங்களை எல்லாம் நாசம் செய்து மோசம் செய்து நாடு கடத்தி விட்டாய்.
தெரிந்த கதை கேட்க நான் உன்னை தேடி வரவில்லை சுக்கான்.
ஆணவம் அடங்கவில்லை உனக்கு. தெரிந்த கதையை தொடாமல் நான் தெரியாத கதையை சொல்ல முடியாது. உன் சுயநல கூட்டத்தினரால் முனிவரின் சாபத்திற்கு ஆளாகி சகல சக்திகளையும் இழந்த மூசா இழந்த சக்தியை பெற கமலங்களை தேடி காட்டுக்கு போனான். அப்படி போனவனையும் தடுக்க பார்த்தாய். ஆனால் அவன் 3 கமலங்களையும் கைப்பற்றி விட்டான்.
என்னது, மூசா 3 கமலங்களையும் கைப்பற்றி விட்டானா?
ஆம், அவன் கைப்பற்றியதன் எதிரொலியாகத்தான் உன் அக்கிரமத்தால் தவித்துக் கொண்டிருக்கும் இந்த பூதலோகம் குலுங்கியது. மூசா பாதாள பைரவிக்கு பாத பூஜை செய்து விட்டால் சகல சக்திகளையும் பெற்று விடுவான்.
விடமாட்டேன். மூசா சக்தி பெற நான் விடமாட்டேன். என் சகல சக்திகளையும் ஒன்று திரட்டி ஒரு சக்தியை உருவாக்கி அந்த பூஜையை தடுக்க நான் இப்போதே பூலோகம் அனுப்புகிறேன்.
வணங்குகிறேன் மன்னா. என்னை உருவாக்கிய காரணத்தை அறிய ஆவலாக உள்ளேன்.
அற்புத அழிவு சக்தியே, நீ இப்போதே பூலோகம் சென்று மூசாவின் பைரவி பூஜையை தடுத்து அவனை அழித்து வா.
உத்தரவு மன்னா.
திருந்தாத மன்னனே, வருந்தப் போகிறாய். வருகிறேன்.
இந்த பூதலோகம் அழிந்தாலும் அதிர்ந்தாலும் இன்னும் என்ன ஆனாலும் சரி, நான் மூசாவை அழிக்காமல் விடமாட்டேன்.